ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த Ipl ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா செட் டு மார்க்யூ பிளேயர்ஸில் யார் அதிகம் அமௌண்ட்டுக்கு போயிருக்காங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த செட்டு டூவில் மொத்தம் 6 பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. Yuzvendra Chahal, Liam Livingstone, David Miller, KL Rahul, Mohammed Shami, Mohammed Siraj இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. போன வருஷம் டேவிட் மில்லர் பார்த்தீங்கன்னா ஜிடி காண்டி விளையாண்டாரு. இந்த வருஷம் எல்எஸ்ஜி பார்த்தீங்கன்னா அவர் எடுத்திருக்காங்க. லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் இவரை 7.50 கோடிக்கு இந்த ஏலத்தில் எடுத்துட்டாங்க. அடுத்து RCB க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்ரவுண்டர் தேவைப்பட்டுச்சு. ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டர் தான் எடுத்திருக்காங்க. இங்கிலாந்தை சேர்ந்த லியாம் லிவிங்ஸ்டன் தான். இவர் பார்த்தீங்கன்னா போன வருஷம் பஞ்சாப் கண்டி விளையாண்டாரு. லிவிங்ஸ்டனை RCB பார்த்தீங்கன்னா 8.75 கோடிக்கு வாங்கிட்டாங்க. அடுத்து நம்ம இந்தியன் ஃபாஸ்ட் பவுலரான முகமது ஷமி தான். இவரும் பார்த்தீங்கன்னா போன தடவை ஜிடியில் தான் இருந்தார். இன்ஜுரினால போன வருஷம் Ipl பார்த்தீங்கன்னா விளையாடவே இல்லை. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எஸ் இவரை பிக் பண்ணியிருக்காங்க. 10 கோடிக்கு இந்த ஏலத்தில் எடுத்துட்டாங்க. எஸ்ஆர்எஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிக்கு தான். அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம RCB காண்டி விளையாண்ட முகமது சிராஜ் தான். RCB பார்த்தீங்கன்னா இந்த தடவை ஒரு ஆர்டிஎம் கார்டு மூலியமாக தக்க வைக்க முடியல, எடுக்க முடியல. ரிலீஸ் பண்ண முகமது சிராஜை பார்த்தீங்கன்னா Gujarat Titans 12.25 கோடிக்கு இந்த ஏலத்தில் எடுத்துட்டாங்க. இந்த ஆக்ஷனில் பெரிதும் எதிர்பார்த்த கேஎல் Rahul பார்த்தீங்கன்னா இருக்காரு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜியில் விளையாண்டாரு. அதுக்கப்புறம் கேஎல் Rahul ஐ எல்எஸ்ஜி தக்க வைக்கல, ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே எடுப்பாங்கன்னு நினச்சாங்க. ஏன்னா அவர் விக்கெட் கீப்பர் அண்ட் பேட்ஸ்மேன்னால. ஆனால் டெல்லி பார்த்தீங்கன்னா அவர் எடுத்திருக்காங்க. டெல்லி ரிஷப் பண்ண ரிலீஸ் பண்ணதுனால இவரை பார்த்தீங்கன்னா எப்படியும் கேப்டனாக தான் போடுவாங்க. அதனாலேயே டெல்லி கேபிட்டல்ஸ் இவரை 14 கோடிக்கு ஏலத்தில் வாங்கியிருக்காங்க. இவர் RCB தான் எடுப்பாங்கன்னு நினச்சோம். ஆனால் அது பார்த்தீங்கன்னா நடக்கலை, RCB எடுக்கலை. நம்பர் 1ல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா யுஸ்வேந்திர சகல் தான். போன வருஷம் ராஜஸ்தானுக்காண்டி முக்கிய விக்கெட்லாம் எடுத்து கொடுத்தாரு. ஆனால் அவரை பார்த்தீங்கன்னா இவங்க தக்க வைக்கல. ஆக்ஷனில் ரிலீஸ் பண்ணி கம்மியான ப்ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா பிக் பண்ணலாம்னு நினச்சிருந்துருப்பாங்க. ஆனால் அது நடக்கவே இல்லை. ஏன்னா பஞ்சாப்ட்ட பார்த்தீங்கன்னா அதிக அமௌண்ட் இருந்துச்சு. ஆர்ஆர்ட்ட ஆர்டிஎம் கார்டு இல்லாதனால பார்த்தீங்கன்னா இவரை பிக் பண்ண முடியலை. பஞ்சாப் பார்த்தீங்கன்னா இவரை 18 கோடிக்கு ஏலத்தில் எடுத்திருக்காங்க. பஞ்சாபுக்கு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு நல்ல பிக்காக தான் அமைஞ்சிருக்கு. மேலும் இது போன்ற Ipl auction update வேணா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.